கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவசனமே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் ஒன்று மூணுல சங்கீதக்காரர் சொல்றார், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். செயல்பாட்டிலே வாய்க்கல் இல்லாதபடி பல தடையோடு இருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன காரியத்தை நீ செய்ய எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுவதற்கு நான் ஆராதிக்கிற இயேசு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உன் வாழ்க்கையில் செய்த காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம், ஒருவேளை கைவிட்டு உன்னை விட்டு வெளியே போயிருக்கலாம். ஆண்டவனை பார்த்து சொல்லுகிறார், நீ என்ன செய்கிறாயோ அந்த வேலையில் ஆண்டவருடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பேன் சொல்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன் வாழ்க்கையில பரிசுத்தத்தின் தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். உன் வாழ்க்கையில பரிசுத்தம் தேவை. துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாதே, பாவி வழி நிற்காது, பரியாசக்க உட்காரு உட்காராதே. ஆண்டவருடைய சமூகம் தேவன் எதிர்பார்ப்பு பரிசுத்தம். உன் பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுது உன் கை செலவை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, இரவும் பகலும் வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில தன் கரத்தின் கீழ் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, அவர் சொல்கிறபடி நடக்கிற நீதிமானை பாதை வழி அறிந்திருக்கிறார். எனவே அவர் சொல்லுகிற வழியிலே நடக்கும்போது ஆண்டவர் கரத்தின் ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று விதமான செயல் உனக்கு இருக்கும்போது தேவன் உன்னை கரத்தை ஆசீர்வதித்து அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக, விதைக்கத்தக்கன, அறுவடைத்தக்கதான ஒரு பெரிய அற்புதத்தை செய்து வாரி இறைத்து ஏழைகள் கொடுத்தான். கொம்பு மகிமையாக உழைத்த வாக்கு பிரகாரம் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக கர்த்தருக்கே மகிமுள்ள தேவாக. ஆமென்.